ஆ ஓகேக்கா.
வணக்கம். நாங்கள் வந்து மங்கப்பட்டியிலேருந்து செங்கல் சூளை வச்சுக்கிட்டு இருக்கிறோங்க. ரொம்ப நாளாக வண்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்க்குற விலைக்கு ஒன்றும் வண்டி கிடைக்கிற மாதிரி தெரியல. கஸ்டமர்கிட்டையும் கேட்டு பார்த்தோம், ஒன்றும் கிடைக்கல. அதுக்கப்புறம் இந்த சியோன் கம்பெனி மூலமாக செல்லில் தம்பி பார்த்தான், வீடியோக்களில் பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்போ வந்து யூடியூப் சேனலில் இந்த சியோனை பற்றி எங்களுக்கு விளம்பரம் பார்த்தோம். பார்த்த உடனே சரி நம்மளும் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். வந்ததையுமே நாங்கள் கிடைக்கிற நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கரெக்டான விலைக்கு எங்கள் மன திருப்திக்கு வண்டியும் பிடிச்சிருந்தது, விலையும் கரெக்டாக இருந்தது. வந்தோம், அட்வான்ஸ் போட்டோம். இன்னைக்கு வண்டி ஆர்டர் கொடுத்து பத்து நாள் ஆகுது. இன்னைக்கு நல்ல முறையாக வண்டி எடுத்துக்கிட்டு நாங்கள் கிளம்புறோம்.
நீங்கள் நம்ம கன்சல்டிங்கில் வண்டி எடுத்ததில் உங்களுக்கு திருப்தியா?
எங்களுக்கு மன திருப்தியாக இருக்குது. அதனால வந்து வண்டி பிக்கப் பண்ணி இன்னைக்கு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோம் சந்தோஷமா.
ஓகே. திருப்பி ஏதாவது வண்டி வாங்கணுன்னா வருவீங்களா நம்மக்கிட்ட?
கட்டாயமாக வருவோம், வந்து நாங்கள் வாங்குவோம்.
தாராளமாக வருவேண்ணா. யாரும் கேட்டாங்கனாலும் இங்கே தான் முதல்ல அனுப்பிச்சி விடுவேன்.
கேட்டாலும் நாங்கள் கட்டாயம் சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுக்கறதுனால கண்டிப்பாக அனுப்பிச்சி விட்றோம்.
சரி, ஓகே ஓகே. நம்மளோட வேலை இது வண்டி சொல்கிற வேலையெல்லாம் எப்படி இருக்குது? எல்லாம் இது கரெக்டாக இருக்கா? இல்லை வண்டியோட குவாலிட்டி எப்படி இருக்குது?
ம் நாங்கள்
அதெல்லாம் நல்லா இருக்குங்க தாராளமாக.
ஒரு சின்ன சின்ன வேலை இருந்துச்சு வண்டியில். அந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க அப்படின்னா அவங்க வந்து பத்து நாள் டைம் கேட்டிருந்தாங்க. ஆனால் பத்து நாள் டைம் கேட்டிருந்தாங்க. ஆனால் குறிப்பிட்ட நாள் ஒரு ஆறு நாளுக்குள்ளே வண்டியோட வேலை நாங்கள் சொன்ன வேலை எல்லா வேலையுமே செஞ்சு கொடுத்துட்டாங்க. ஏன்னா நாங்கள் போயிட்டு அலைய முடியாது, நீங்கள் செஞ்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னோம். சொன்ன மாதிரி செஞ்சியும் கொடுத்துட்டாங்க. அவங்க சொன்ன விலையை விட எங்களுக்கு அவங்க திருப்திக்கு எங்களுக்கு நாங்கள் கேட்ட விலைக்கு கரெக்டாக கொடுத்துருக்காங்க.
ஓகே, ரொம்ப சந்தோஷங்க்கா. நல்லா எடுத்துகிட்டு போய் வண்டி ஓட்டுங்க, ஓகேங்களா?
சந்தோஷம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம், ஓகே.